ஹாய், வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இன்றைய தினம் நிறைய அன்பான உள்ளங்கள் எல்லாம் இணைந்து கொண்டு நிறைய கவிதைகளை எமக்காக எழுதி அனுப்பி வைத்திருக்காங்க. வாங்க நாமும் பார்க்கலாம். கேலோமி ஐயா இணைந்து கொண்டு ஒரு அழகான கவிதையை வடிவமைத்து அனுப்பி வைத்திருக்கின்றார். தற்காலத்தில் காதல் ஓர் தெய்வீக புனிதத்தை உணர்ந்த ஹார்மோன்களின் ரசாயன பார்வை. தூண்டல் துலங்கல் வேகமாக மோககாம பள்ளி அறையில் பாடம் பயில விரும்பும் மொட்டு அரும்புகள். இங்கு நீதி, அறம், ஒழுக்கம், மரபு, பாரம்பரியம், கலாச்சாரம், மொழிகளை கடந்த இனம் புரியாத விழிமின்னல் தாக்குதல். இங்கு தணியாத தாகங்கள் ஏதும் இல்லை. தணிப்பவர்களின் எண்ணிக்கை ஒற்றை இலக்கத்தை சுட்டு வீழ்த்தி நரகம் புக வைக்கும். ஆடை மோக காம கட்டுப்பாடு இல்லா சுதந்திரங்கள். என் ஆடைகளை பற்றி பேச யாருக்கும் உரிமை இல்லை என்று பேசும் சுதந்திரம் ஆடை துறந்தவர்களின் அனாவசிய இரைச்சல். பகுத்தறிவு, விஞ்ஞானம், ஊடகங்கள் எல்லாம் இங்கு ஆடை அவிழ்க்கதான் உரிமை என்கிறது. காதல் காமங்களின் அச்சுறுத்தலில் செத்து நாளாகிறது. ஒரு ஆட்டை குதறி வேட்டையாட 1000 செந்நாய்கள். இரத்தம் சொட்ட சொட்ட கல்வி, மதம், இனம், மொழி, ஜாதி, அரசியல், பதவி என்ற பகடைகளை அழகாக உருட்டி விளையாடுகிறது. திரௌபதியை காத்த கண்ணன், சீதையை காத்த ராமன், இவையெல்லாம் பழங்கதைகள். தன்னை காத்த ஜோசேப்பு இன்றைக்கு செல்லா காசு. தன் காதலியை பங்கு போட்டு வேட்டையாடும் காதலன், தன் காதலனை பங்கு போட்டு பகடை உருட்டும் காதலி, இவையெல்லாம் தற்கால காதல் தடாகத்தில் பொருள், நம்பிக்கை, அன்பை கொல்லும் 1000 முதலைகள். இங்கு காம அக்னி காட்டில் கொழுந்துவிட்டு எரிய போதை, மது, நம்பிக்கை, துரோகம் என்ற 1000 திறந்த வெளி நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள். இந்த கழகங்களில் பயிலாத அரசியல், மொழி, ஜாதி, மதம், பதவி இங்கே ஏது? வெட்கம் அறியாத மனிதர்களின் மஞ்சு விரட்டில் காதல் முதல் கள பலி என்று அன்புடன் கேலோமி மேட்டூரணில் என்று குறிப்பிட்டு மிகவும் அற்புதமான வார்த்தைகளை கொண்டு இந்த அழகான கவிதையை வடிவமைத்து அனுப்பி வைத்திருக்கின்றார். நன்றி ஐயா உங்களுடைய கவிதைக்கு. அடுத்து இன்றைய காதல் என்ற தலைப்பில் ரம்சான் யாப்பியா இணைந்திருக்காங்க. மனம் ஒரு பட்டாம்பூச்சி பறந்து கொண்டே இருக்கும். தேனி போல பல பூக்களில் தேன் இருக்கும். காலையில் ஒரு காதல், மாலையில் வேறொருவருடன் காதல். இரவும் பகலுமாய் மாறி மாறி காதல். அன்றெல்லாம் பார்க்கின்றவரெல்லாம் தன் காதலியாய் காதலராய், இன்றோ பார்ப்பவரெல்லாம் புது காதலியாய் காதலனாய். நிஜமான காதல் தெரியவில்லை. இந்த ஆண்டு காதலர் தினம் கொண்டாடும் காதலர்கள் அடுத்த ஆண்டு வேறொரு காதலுடன். சில காதல் மட்டுமே மெய்யாய், மற்றதெல்லாம் பொய்யாய். ரம்ஜான் அபியா சென்னையிலிருந்து இந்த கவிதையை மிக அழகாக எழுதி அனுப்பி வைத்திருக்காங்க. நன்றி அம்மா உங்களுடைய கவிதைக்கு. அடுத்து சாவித்திரி சத்யா ஒரு அழகான கவிதையை எழுதி அனுப்பி வைத்திருக்காங்க. மூட நம்பிக்கை என்ற தலைப்பில். நம் தாய் திரு நாட்டில் மட்டுமே இந்த அவலம், மூட நம்பிக்கை வேறு எந்த நாட்டில்? ஜாதி மதம், நீ உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன். கோவிலில் நடக்கும் கற்ப கிரகத்தில் ஐயர் மற்றும் செல்வாக்கு உள்ளவர்கள் போக அனுமதி. பசியில் வாடும் ஏழை எளியோர் சாப்பிட கொடுக்க மனம் இல்லை. ஆனால் சாமி பேர் சொல்லி அபிஷேகம் என்று சொல்லி எல்லா பொருளும் யாருக்கும் உதவாமல் சாக்கடையில் வழிந்து ஓடும் பசியில் இருப்பவர்கள் இது கொடுத்தாலே நம் நாடு எப்போவோ நல்லா இருக்கும். இந்த மூட நம்பிக்கை ஒழிக்க இன்னும் எத்தனை பெரியார் வந்தாலும் மாற்ற முடியாது. இப்படிக்கு சத்யவான் சாவித்திரி ஈரோடிலிருந்து இணைந்து கொண்டு இந்த அழகான கவிதையை வடிவமைத்து அனுப்பி வைத்திருக்கின்றார். நன்றி அம்மா உங்களுடைய கவிதைக்கு. அடுத்து யாருன்னு பார்த்தா கெலுமையா இன்னொரு கவிதையும் எழுதி அனுப்பி வைத்திருக்காரு. மூட நம்பிக்கை என்ற தலைப்பில். நம்பிக்கைகள் என்றும் ஒன்றுதான். ஒருவன் விஞ்ஞானம் என்று கூறி பகுத்தறிவு பேசி ரசாயன பேராயுதங்கள் உற்பத்தி செய்து உயிர்வாளிகளை அழித்து கிருமி பரப்பி மூப்பு நோய் இவற்றில் தள்ளி மரணிக்க உணவை நஞ்சாக்குகின்றான். இன்னொருவன் தன் மதம், மொழி, இனம், வழிபாட்டு கடவுள் மட்டுமே உண்மை, சத்தியம், நித்தியம் என்று கூறி பிற நம்பிக்கையை மூடமாக்கி மூட நம்பிக்கை என்கிறான். பிற உயிர்வாளிகளின் உயிர் சுதந்திரத்தை ருசியால் மட்டும் அடிமையாக்கி மனித நேயம், அன்பு, இரக்கம் மறந்து அதனை சரி என்று வாதிட்டு பிற உயிர் கொலை புரிய பல நியாய வேதங்களை போதிக்கும் பிற உயிர் வழி அறியாத அத்தனை மதங்களும் மூட நம்பிக்கை போதிக்கின்றன. அறிவு என்று கூறி பிற உயிர்வாளிகளை பிரபஞ்சத்தில் அளிக்கும் அத்தனை விஞ்ஞான மூளைகளும் மூட நம்பிக்கை பரப்பும் வெற்று அறைகூவல்கள்.
இங்கு ரத்தம் நாளங்களில் இருந்து பீரிட செய்யும் செந்நாய்கள் ஓ நாய்கள் வாழ்க்கை வாழும் அறிவுகள் அனைத்தும் மூட நம்பிக்கை. அது அனைத்திற்கும் ஆதாரமாய் பிரபஞ்சத்தை உயிர்வாளிகளை காத்து உணவு தந்து உயிர் வளர்க்கும் அதுதானே அழியும் வரை காத்திருக்கும் பேராற்றல் மட்டுமே இங்கு உயிரோட்டம். அதனை செல்லும் வழியில் கண்டு செல்வோம். இங்கே மற்றொருவனுடைய நம்பிக்கையை அவமதித்து குறை சொல்லி அவமானப்படுத்தும் அனைத்தும் அதன் தொகுத்தறிவில் உள்ள அனைத்தும் அக்ரிணை. அதுவே மூட நம்பிக்கை. ஒருவனுடைய அனுபவம் நிச்சயம் மற்றொருவனுடையது அல்ல என்று அன்புடன் கேலுமி மேட்டூர் அணை. மூட நம்பிக்கை என்ற தலைப்பில் இந்த அழகான கவிதையை வடிவமைத்து அனுப்பி வைத்திருக்கின்றார். நன்றி ஐயா உங்களுடைய கவிதைக்கு. அடுத்து யாரை இந்த அழகான ஒரு கவிதையை எழுதி அனுப்பி வச்சு இருக்கிறாங்க? யாருண்டா இது? குமுத அழகிரி திருச்சியிலிருந்து இணைந்திருக்கிறாங்க. பாப்போம் என்ன சொல்லியிருக்கிறாங்க. மனதின் காயங்களை சரி செய்ய வேண்டாம் ஐயா, உறவின் தாத்பரியம் புரிந்து கொள்ள முடியவில்லையா? நடப்பவையெல்லாம் நல்லதாக இருக்க கட்டாயம் இல்லைதானே? அவரவருக்கு வெவ்வேறு கணக்கில் அல்லவா நடைபாதை. குறுக்கே அணை கட்ட முனைந்தால் பயன் யாருக்கோ? சின்ன மனிதர்கள் ஆதாயம் வரண்டி தின்னும் இழிவல்லவோ? இனியேனும் அடங்கி இருங்கள் என்கிறது பாரதியின் சொல். பெரியாரின் தடிக்கோ வேலை கொடுத்த வண்ணம் சம்பவங்கள். சட்டம் படித்தவன் கூட சாங்கியங்களின் பிரதிநிதி. எங்கெங்கும் கலந்த மூட நம்பிக்கை தோற்று போவது பணத்திடம் மட்டுமே என்று குறிப்பிட்டு இணைந்திருக்கிறாங்க குமுத அழகிரி திருச்சியிலிருந்து. அடுத்து சரீனா வைசமா இணைந்து கொண்டு மூட நம்பிக்கை என்ற தலைப்பில் இந்த அழகான கவிதையை வடிவமைத்து அனுப்பி வைத்திருக்கின்றாங்க. பாப்போம் என்ன சொல்லியிருக்காங்க என்று. காலம் அனைத்தையும் மாற்றிவிடும் என்ற முழு நம்பிக்கையையும் மூட நம்பிக்கை தகர்த்தெறிகிறது. உயிரிழந்த கணவனுக்காக உடன்கட்டை ஏறியதான் உத்தமி என்பதை பெண் உறுதிப்படுத்தினாள் அன்று. விதவையோ பூனையோ குறுக்கே வந்தால் அபசகுணமாம், உருப்படாதாம் போகிற பயணம். பேசும்போது நடுவில் பள்ளி டிக் டிக் என்றால் ஆஹா பள்ளியே சொல்லிவிட்டது.
பள்ளி சொன்னால் சரியாகத்தான் இருக்குமாம். பள்ளியின் மொழியே திக் திக் என்பதை உணராமல் இப்படி சம்பந்தமே இல்லாமல் சிலவற்றை இட்டுக்கட்டி உருவாக்கப்பட்டதே இந்த மூட நம்பிக்கைகள். சிறு பிள்ளைகளுக்கு பூச்சாண்டி பேய் பிசாசு கதைகளை சொல்லி கோழைகளாக மாற்றியதும், பெண்கள் படித்தாலும் சமையல் கட்டுதான் என்று அவளை வீட்டு சிறையில் அடக்கி வைத்ததும் அன்றைய பாமர மக்களின் அளவு கடந்த மூட நம்பிக்கை. அந்த நிலை மாறியது இன்று. அரசியல் வரை உயர்ந்தது அறிவால் பெண்கள் நிலை. ஆனாலும் இன்னும் மாறாமல் அகிலத்தில் உள்ளதையா அழியாத மூட நம்பிக்கைகள். அறிவியலும் அறிவும் ஆலமரமாய் வளர்ந்தாலும் அறிவெளிகள் பரப்பிய அபசகுனம் இன்றும் அழியாத மூட நம்பிக்கை அவனியில் உலவுகிறது ஆவிக்கொண்டு என்று குறிப்பிட்டு இணைந்திருந்தார் சரீனா உவைஸ் அம்மா. நன்றி அம்மா உங்களுடைய கவிதைக்கு. இன்றைய தினம் நிறைய அன்பான உறவுகள் எல்லாம் இணைந்து நிறைய கவிதைகளை படைத்திருந்தார்கள். இன்றைய நிகழ்ச்சியோடு நிறைய உறவுகள் இணைந்திருந்தார். அனைவருக்குமே நன்றிகளும் வாழ்த்துகளும் தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகள்.